Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. என் சன்னுக்கு பர்த்டே. ஆஃபீஸில் நீ வீட்டிலேருந்து வரப்ப அம்மா செஞ்ச ஸ்வீட்டோட தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஸ்வீட் கேட்டார். எப்போவுமே முந்திரி கேக்கு, பாதாம் ஹல்வா இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன். இந்த தடவை mysorepak செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். mysorepak எப்படி செய்கிறது? இது வந்து நம்ம எப்பயும் வீட்டில் செய்கிற மாதிரி கொஞ்சமான குவான்டிட்டியில் ஒரு 70-75 பீஸ் வர மாதிரி செய்யணும். அதை எப்படி செய்யறது இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் Salem Punitha's Recipes அப்படிங்கிற சேனலை நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து mysorepak வந்து எப்படி செய்கிறதுன்னு தெரியும். எந்தெந்த ஸ்டேஜில் நம்ம நெய் சேர்த்தணும் அப்படிங்கிறது வந்து புரியும். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
mysorepak செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம், பித்தளை பாத்திரம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் அகலமாக இருக்கட்டும், நல்லா அடிகனமான பாத்திரமாக இருக்கட்டுங்க. இந்த மாதிரி பாத்திரத்தில் செஞ்சால் ஸ்வீட்டோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், டெக்ஸ்சரும் நல்லா வரும். நான் இதில் 1.25 கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்ருக்கேன். இதில் 300 மில்லி தண்ணி சேர்த்துட்ருக்கேன். அது காயட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம மாவை கலக்கிக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து 320 கிராம்ஸ் வந்து கடலை மாவு எடுத்துட்ருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு நெய், உருக்கின நெய், ஆனால் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்துட்டு நம்ம அதை தனியாக எடுத்து அப்படியே வச்சுக்கலாம், ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். mysorepak ஊற்றுறதுக்குன்னே ட்ரேலாம் இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நம்ம நெய் சேர்த்துட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய், 2 கப்பு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இதை வந்து சூடு பண்ணிக்கலாம். நல்லா இப்போது சர்க்கரை கரைஞ்சி வருது. நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும், கொஞ்சம் அடியில் ஒட்டிக்கும். அதனால் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். கரைஞ்சதும் நம்ம சைடில் வர அழுக்கையெல்லாம் நம்ம எடுத்துடலாங்க. ஒரு பக்கம் அடுப்பில் நான் வந்து எண்ணெயை சூடு பண்ணுறேன். நல்லா சூடானதும் அதை எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சூடாக இருக்கணுங்க, கொதிக்கக்கூடாது, சூடாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம சைடில் வர அழுக்கையெல்லாம் எடுத்துக்கலாம். நம்ம பால் கொஞ்சம் சேர்த்துட்டு கொதிக்க வச்சா நல்லா அழுக்கு வந்துடும், எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கம்பி பதத்துக்கு நல்லா காஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்ததுமே நம்ம கலக்கி வச்சுருக்கிற கடலை மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி விஸ்கு வச்சு நம்ம கலந்தால் நல்லா ஈஸியாக கலந்துடலாங்க. நல்லா கொஞ்ச நேரம் கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம கரண்டியை வச்சு கலக்கலாம். மாவு கொஞ்ச நேரம் நல்லா வேகணும். இந்த மாதிரி நுரைச்சி வருது பார்த்திங்களா? நல்லா வெந்த பிற்பாடு நம்ம வந்து நெய்யும் எண்ணெயும் சேர்த்தலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடைசியாக நெய் சேர்த்துனா mysorepak நெய் வாசனையோடு இருக்கும்.
நம்ம இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பண்ண எண்ணெயை சேர்த்து நல்லா கிளறிட்டே வரலாம். நல்லா கைவிடாமல் கிளறணும், அடி பிடிக்காமல் கிளறணுங்க. இப்போது நம்ம எல்லா எண்ணெயுமே சேர்த்தியாச்சு. நெய்யும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நல்லா கிளறணும். நமக்கு மைசூர் பாக்கு நெய் தாங்க முக்கியம். நல்ல வாசனையான நெய்யை வீட்டிலேயே காய்ச்சிட்டு நம்ம செய்கிறப்ப நல்ல வாசனையோடு இருக்கும். இந்த மாதிரி கடைசியாக நெய் சேர்த்து செய்கிறப்ப நமக்கு நெய் மைசூர் பாக்கு மாதிரியே இருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா க்ரன்ச்சியாக சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா கிளறிட்டு நம்ம எல்லா நெய்யையும் சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு எண்ணெய், 2 கப் அளவுக்கு நெய் சேர்த்துனாவே போதும். நான் இது வீட்டில் காய்ச்சின நெய் தாங்க சேர்த்துருக்கேன். நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குங்க. இப்போவே நமக்கு வந்து மைசூர் பாக் வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா விடாமல் கிளறணும். நம்ம இந்த ஸ்டேஜில் எடுத்தால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து தட்டில் ஊற்றிக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் பக்கம் கிளறுனா நல்லா கல் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம இதை வாயில் வச்சாவே கரையுங்க. அந்த மாதிரியான மைசூர் பாக் இது. நம்ம பிளேட்டில் ஊற்றிட்டு நல்லா சமன்படுத்திக்கலாம். நல்லா காயட்டுங்க. ஒரு 2 மணி நேரம் நல்லா ஆறட்டும். அப்புறமேட்லும் நாம் வந்து இதை வந்து கட் பண்ணி பீஸ் போட்டுக்கலாம் நமக்கு தேவையான சைஸில்.
இப்போ நல்லா ஆறிடுச்சு, நல்லா ஹார்டாக இருக்குங்க. நம்ம நெய் தடவுனா கத்தியை ரெடி பண்ணிவிட்டு நம்ம தேவையான சைஸில் கட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு கத்தியில் எண்ணெய் தடவிட்டு தேவையான சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். நம்ம பீஸ் போடணும் இல்லைங்களா, அதுக்கு இன்னொரு பக்கம் திருப்பி வச்சு நம்ம தேவையான சைஸுக்கு நம்ம அளவு எடுத்துக்கலாம். அளவு எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் நம்ம சீக்கிரமாக நம்ம கையிலேயே நம்ம அப்படியே கட் பண்ணிடலாம். இல்லைன்னா ஸ்கேல் வச்சு கூட கட் பண்ணிக்கலாங்க. இது அப்படியே ஆறட்டும். அப்புறமேட்லும் நம்ம இதை வந்து கட் பண்ணாதான் நம்ம பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து தனித்தனியாக எடுத்துக்கலாம். இதை நான் ஆஃபீஸுக்கு கொடுத்து அனுப்புறதுனால பாக்ஸில் எல்லாம் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி கொடுத்து அனுப்புகிறேங்க. வாவ், சூப்பரான ஸ்மெல்லுங்க மைசூர் பாக்கு. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதை நான் உடச்சி காட்டுறேன். ஈஸியாக பிச்சிடலாம். நல்லா அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது. இதை வாயில் வச்சாவே அப்படியே கரைஞ்சிருங்க. அப்படி ஒரு டெக்ஸ்சரில் இருக்குது. நாம் இதுவே இன்னும் க்ரன்ச்சியாக வேணும் அப்படின்னா இன்னொரு 5 நிமிஷம் கலர்னா போதுங்க. நமக்கு நல்லா வந்து க்ரன்ச்சியாக வரும். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும்னா எப்படி எடுக்கணும், ஓகேங்களா? நம்ம பாகு காய்ச்சுற பதம் தான் ரொம்பவே முக்கியம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லா வரும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீட்லேயே அதிகமாக செய்கிறப்ப இந்த மாதிரி செய்யலாம், ரொம்ப ஈஸி. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.